அன்றிருந்த பாரதி இன்றிருந்தால் என்ன கூறியிருப்பார் என்று தெரியுமா? எங்கெங்கு காணினும் சக்தியடா தம்பி, ஏழு கடல் தாண்டியும் வண்ணமடா என்று தொகுத்த பாரதி இன்று இருந்தால், எங்கெங்கு காணினும் கொரோனாவடா தம்பி, ஏழு கடல் தாண்டியும் இந்தியா வந்தடடான்னு சொல்லியிருந்தார். இருட்டு அறைக்குள் நாம் சொகுசு பங்களா என்று பயணித்துக் கொண்டிருக்கிறோம். சற்று சிந்தியுங்கள். வீடுகளில் எல்லாம் இன்றைக்கு மின்சார பொருட்களை மட்டுமே பயன்படுத்துகின்றோம். ஒரு நாள் பவர் கட்டை கூட நம்மால் தாங்க
மகளிருக்கான மாபெரும் பேச்சு பயிற்சி, புதுமை பெண் அறக்கட்டளை, கல்பனா, திண்டுக்கல்.
இருந்தமிழே உன்னால் இருந்தேனே, இமையொரு விருத்தம் தமிழ் என்றாலும் வேண்டி விரும்பி உயிரினை மூச்சினை உனக்களிப்பேன். நீ இருப்பாயெனில் இருக்கும் என் வாழ்வு, நீ இல்லையெனில் அழிந்து போகும் என் வாழ்வு என கூறி தாய்க்கு நிகரான தமிழ் மொழியை வணங்கி அவை சார்ந்த அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மக்கள் தொகை பெருக்கம் நன்மையா தீமையா? 30 கோடி முகமுடையால் உயிர், 30 கோடி முகமுடையால் முகம் செப்பிரண்டு 12 உடையாள் என்று பாரதியின் வாக்கு பொய்யான காலம் இது. ஆம், 30 கோடி முகங்கள் எல்லாம் இன்றைக்கு 142 கோடியை தாண்டி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்றால் மக்கள் தொகை பெருக்கம் தீமையே தீமையே தீமையே. ஆம், மக்கள் தொகை பெருக்கத்தினால் தானே இன்றைக்கு இயற்கை அழிவுகள் ஏற்பட்டு நம் நாட்டில் பல்வேறு சீரழிவுகள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. மக்கள் தொகை பெருக்கத்தினால் தானே இன்றைக்கு காடுகள் எல்லாம் இன்றைக்கு வீடுகளாக மாற்றப்பட்டது. வீடுகளாக மாற்றப்பட்டாலும் கூட பரவாயில்லை, அவை அடுக்குமாடு குடியிருப்புகளாக அமைக்கப்பட்டு சீட்டுக்கட்டு போல சரிந்து விழுவதில் எத்தனை உயிர்கள் இன்றைக்கு மாய்ந்து போனார்கள் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். மக்கள் தொகை பெருக்கத்தினால் மட்டுமே இன்றைக்கு வாகன உற்பத்தி அதிகமாகின்றது, தொழிற்சாலைகள் அதிகமாகின்றது. ஏன் நாம் வீட்டில் பயன்படுத்தப்படுகின்ற குளிர்சாதன பெட்டி முதல் அனைத்தும் இன்றைக்கு மக்கள் தொகை பெருக்கத்தினால் மட்டுமே இன்றைக்கு உபயோகப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். ஒரு நிமிடம் சிந்தியுங்கள் தோழர்களே, மக்களே. சிட்டுக்குருவி என்ற இனம் தெரியாமல் நம் சந்ததியை விட்டு அழிந்ததற்கு காரணம் என்னவென்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? மக்கள் தொகை பெருக்கம் மட்டுமே. இன்றைக்கு அன்றிருந்த பாரதி இன்றிருந்தால் என்ன கூறியிருப்பார் என்று தெரியுமா? எங்கெங்கு காணினும் சக்தியடா தம்பி, ஏழு கடல் தாண்டியும் வண்ணமடா என்று தொகுத்த பாரதி இன்று இருந்தால், எங்கெங்கு காணினும் கொரோனாவடா தம்பி, ஏழு கடல் தாண்டியும் இந்தியா வந்ததடான்னு சொல்லியிருந்தா, கட்டுக்கடங்காத காட்டு தீ போல பரவிய கொரோனா எங்கிருந்து வந்தது? சீனாவிலிருந்து வந்ததா, அமெரிக்காவிலிருந்து வந்ததா என்ற ஆய்வறிக்கைகள் சற்று தவறானது என்று நான் கூறுகிறேன். ஏனென்றால் அடுக்குமாடி குடியிருப்புகளில் ஒற்றை ஜன்னல் கூட இல்லாமல் சுவாசிக்க முடியாத இருட்டு அறைக்குள் நாம் சொகுசு பங்களா என்று பயணித்துக் கொண்டிருக்கிறோம். சற்று சிந்தியுங்கள். வீடுகளில் எல்லாம் இன்றைக்கு மின்சார பொருட்களை மட்டுமே பயன்படுத்துகின்றோம். ஒரு நாள் பவர் கட்டை கூட நம்மால் தாங்க முடியவில்லை. பவர் கட் அன்றாவது சிந்தியுங்கள். வீட்டிற்கு ஒரு செடியை நடுவோம். செடி மரமாகும், மரம் காடாகும். அதுவாவது நம் சந்ததியருக்கு, அடுத்த சந்ததியருக்கு இயற்கையை விட்டு செல்வோம் என்று சற்று சிந்தியுங்கள். இவற்றையெல்லாம் தாண்டி மக்கள் தொகை பெருக்கத்தில் சீனாதான் முதலிடத்தில் உள்ளது. இல்லை இல்லை, இன்னும் சில காலங்களில் இந்தியா கூட முதன்மை இடத்தில் வரும் என்பதற்கு சற்றும் ஐயமே இல்லை. சென்னையில் தண்ணீர் பஞ்சம், சென்னையில் தண்ணீர் பஞ்சம், நம் ஊர்களிலும் தண்ணீர் பஞ்சம். தண்ணீர் பஞ்சம் நிலவுவதற்கு காரணம் என்ன? தண்ணீர் பஞ்சம் நிலவுவதற்கு காரணமே, எத்தனை ஏழை கிராமங்களில் விவசாயத்திற்கு தண்ணீர் இல்லாமல் விவசாயிகள் மடிந்து போகிறார்கள் என்று உங்களுக்கு தெரியும் அல்லவா? இவற்றில் தண்ணீரை சிக்கனமாய் நாம் பயன்படுத்துவதன் மூலம் மக்கள் தொகை பெருக்கத்தை நாம் தவிர்க்க முடியும். இவற்றையெல்லாம் பஞ்சம், சென்னையில் தண்ணீர் பஞ்சம், நம் ஊர்களிலும் தண்ணீர் பஞ்சம். தண்ணீர் பஞ்சம் நிலவுவதற்கு காரணம் என்ன? தண்ணீர் பஞ்சம் நிலவுவதற்கு காரணம் என்ன? மக்கள் தொகை பெருக்கத்தினால் ஒரு வீட்டிற்கு 2 மோட்டார்கள் பயன்படுத்துகிறோமே. எத்தனை ஏழை கிராமங்களில் விவசாயத்திற்கு தண்ணீர் இல்லாமல் விவசாயிகள் மடிந்து போகிறார்கள் என்று உங்களுக்கு தெரியும் அல்லவா? இவற்றில் தண்ணீரை சிக்கனமாய் நாம் பயன்படுத்துவதன் மூலம் மக்கள் தொகை பெருக்கத்தை நாம் தவிர்க்க முடியும். இவற்றையெல்லாம் தாண்டி பீலி பெயிர் சாகாடும் அச்சிறு அப்பண்டம் சால மிகுத்து பெறின்னு அன்றே வகுத்தான் வள்ளுவன். ஆம், அளவுக்கு சிறிய மயிலிறகாக இருந்தாலும் கூட வண்டியில் அளவுக்கு அதிகமாக ஏற்றினால் வண்டியின் அச்சாணி முறிந்துவிடும். அதுபோலத்தான் குறிப்பிட்ட இடங்களில் அளவாக வாழ வேண்டிய மக்கள் இடங்களில் கட்டுக்கட்டாக வாழ்கின்றோமே, அவற்றினாலதான் இன்றைக்கு மக்கள் தொகை பெருக்கத்தில் எவ்வளவு தீமை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஒண்ணு இல்லைங்க, நம்மளோட பக்கத்து நாடா இருக்கக்கூடிய உத்தரகாண்டுல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அடுக்குமாடி கட்டிடங்கள் எல்லாம் சீட்டு கட்டு போல சரிஞ்சு விழுந்துச்சே, அதெல்லாம் எதனால நினைக்கிறீங்க? மண் அரிப்பு இல்ல, அந்த நாட்டுல மக்கள் வளத்தை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்ல. இதனால மக்கள் தொகை பெருக்கம் எப்பயுமே தீமைதாங்க. இன்றைக்கு நாம எல்லாம் கூட்டம் கூட்டமா ஓடுறோம், கடைகளுக்கு ஓடுறோம், திருவிழாக்களுக்கு போறோம். நம்மளை நாமே பாதுகாக்கணும்ன்றத இந்த 3 ஆண்டு காலம் நமக்கு கற்றுக் கொடுத்த வாழ்க்கை என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஆக்சிஜனே இல்லாம எத்தனை உயிர்கள் மடிந்து போனார்கள். இவற்றையெல்லாம் நம் நாட்டில் 40 ஆண்டிற்கு பின்னால் இந்த கொரோனா காலகட்டம் என்பது நிச்சயமாக நடக்கும் என்பதை வரலாற்று குறிப்பில் இன்றே எழுதிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நம் பிள்ளைக்கும் நம் சந்ததிக்கும் நாம் விட்டு செல்வது இயற்கை மட்டும்தான். இயற்கையை நாம் பாதுகாக்க வேண்டும். என்ன பலம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில். ஆம், எல்லா வளமும் எல்லா நலமும் நம் நாட்டில் இருக்கிறது. ஆனால் அவற்றை முறையாக பயன்படுத்துவது மக்களாகிய நம் கையில் தான் உள்ளது. வாகனங்களில் செல்ல வேண்டிய இடங்களுக்கு வாகனங்களில் செல்லலாம். நடந்து போற தூரத்தில் கூட இன்றைக்கு கார்களில் பயணிக்கிறார்கள் என்றால் பெட்ரோல் விலையும் ஏறும், மக்களின் உடல்நலக்கேடும் ஏற்படும். மக்களால் மக்களே நாம் நாட்டை பாதுகாக்க நாம் தான் முயல வேண்டும். இன்றைக்கு வாகனங்களில் புகை, காற்று மாசுபாடு, நீர்நிலங்கள் எல்லாம் இன்றைக்கு தொழிற்சாலைகளாக மாறியதற்கு காரணம் என்னவென்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? வேலை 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 என்று வேலை தேடுபவர்களுக்கு வேலை கொடுக்கிறதுக்காக இன்றைக்கு பல்வேறு கம்பெனிகள் அமைக்கப்பட்டிருக்கிறாங்கன்னா இதெல்லாம் மக்கள் தொகை பெருக்கம் தாங்க. இன்றைக்கு காடுகள் எல்லாம் எத்தனை பிளாட் நிலங்களாக உள்ளன என்று தெரியுமா? தக்காளி ஒரு கிலோ 200 ரூபாய்க்கு விற்பதற்கு நாம் எவ்வளவு அல்லல் படுகிறோம். அந்த 200 ரூபாய் தக்காளி உற்பத்தி செய்வதற்கு போதுமான இடவசதி நம் ஊர்களில் இருந்தால் நாம் ஏன் 200 ரூபாய் கொடுத்து தக்காளி வாங்க வேண்டும்? நம் வீட்டிலே பயிரிடலாம் அல்லவா? மக்கள் தொகை பெருக்கத்தை குறைப்பது அரசின் கடமை மட்டும் அன்று, அரசின் கடமை மட்டுமன்று, நாம் ஒவ்வொரு இந்தியரின் கடமையாக செயல்பட வேண்டும். நிறைவாக, மரங்கள் இல்லையே மழைக்கு யாரிடம் ஐயா மனு கொடுப்பது? மரங்கள் இல்லையே மழைக்கு யாரிடம் மனு கொடுப்பது? காற்றை யாருதான் சலவை செய்வது? சற்று சிந்தியுங்கள். மரத்தின் நிழலை மட்டும் நேசிக்கிறோமே, மரத்தை வளர்க்க ஏனையா யோசிக்கிறீர்கள்? நிறைவாக நிறைவாக இயற்கை நம் முன்னோர்கள் நம் பிள்ளைகளுக்கு விட்டு சென்ற பரிசு. அந்த பரிசை பொக்கிஷமாக மாற்றி வளரும் தலைமுறைகளுக்கு கொண்டு செல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை. மக்கள் தொகை பெருக்கம் தீமைதான். அதை வரும் சந்ததியருக்கு வளமாக நலமாக நன்மையாக மாற்ற வேண்டியது நம்முடைய ஒவ்வொரு இந்தியரின் கடமை. வளமான பாரதத்தை நிறைவாக படைக்க, புதியதொரு சரித்திரம் படைக்க, மக்கள் தொகை குறைக்க ஒவ்வொரு இந்தியரும் பாடுபட வேண்டும் என்று கூறி, மக்கள் தொகை பெருக்கம் தீமையை நன்மையாக முடிக்க நாம் அனைவரும் செயல்பட வேண்டும் என்று கூறி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.